நடந்த விவரங்களை உண்மைகளை நீதிபதி முன்பு எடுத்து கூறினேன் என்று நீதிபதி விசாரணைக்கு பிறகு உயிரிழந்த அஜித்குமாரின் தாய் மாலதி செய்தியாளர்களிடம் பேட்டியளித்துள்ளார்.
திருப்புவனத்தில் மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் விசாரணைக்கு பின்பு செய்தியாளர்களை சந்தித்து இறந்த அஜித்குமாரின் தாய் மாலதி செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு கூறினார். மேலும் மதியத்திலிருந்து எனது மகனை காணாமல் இருந்த நிலையில் காவல் நிலையத்திலிருந்து வந்த தகவலின் பேரில் அங்கு சென்று என் மகனை சந்தித்தேன் என்றும், மேல் சட்டை இல்லாமல் இருந்த என் மகனிடம் நகை எடுத்திருந்தால் கொடுத்துவிடு என்று கூறியதற்கு அம்மா நான் எடுக்கவில்லை என்று கூறியதாகவும் தெரிவித்தார். விசாரணை செய்துவிட்டு அனுப்பிவிடுவோம் என்று கூறிதான் என்னை காவல்துறையினர் அனுப்பி வைத்தனர் என்றும் கண்ணீர் மல்க கூறினார்.
பார்த்தேன் சார். பார்த்து சட்டை இல்லாமல் நின்றுக்கிட்டு இருந்தேன் சார். நிற்கவும் நான் சொன்னேன், எ எடுத்தால் கொடுத்துருப்பேன், நான் எடுக்கவே இல்லைம்மா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ஒரு போலீஸ்கார் வந்து நீங்கள் வெளியில் போங்கம்மான்னு சொல்லவும் நான் வெளியில் வந்துட்டேன் சார். அப்புறம் என் தம்பி ஒரு தம்பி சக்தி தம்பின்னு இருந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டதுக்கு, இல்லை தம்பி நீங்கள் போங்க, விசாரிச்சுட்டு விட்டுருவாங்க, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொன்னவும் நான் நானே ஏழு ஏழரை ஏழு ஆஹா ஏழு ஏ ஆ பார்க்க விட்டாங்க.
உங்களை பார்க்க விட்டாங்க.
எட்டு மணி எட்டே கால் இருக்கும் சார்.
அப்ப
சார் போதும் சார், போதும் சார், என்னால் முடியல.
சரி.
என்ன சார் வழக்கு இருக்கிறனால.
அப்ப அவர் என்ன சொ எது என்ன?